Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். தற்போதைய சூழ்நிலையில இந்தியாவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கக்கூடியது இந்த கட்டாய மதமாற்ற விவகாரம் தான். கட்டாய மதமாற்றத்தினால இந்தியாவினுடைய கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இது மட்டும் அழிக்கப்படுறதில்ல, மாறா இந்த அந்நிய மதமாற்ற சக்திகள் மூலமா இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பும் கேள்விக்குறியாகிறதா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இந்த சூழ்நிலையில தான் கட்டாய மதமாற்றத்திற்கு எதிரான ஒரு முக்கியமான சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. இதை எந்த மாநிலம் அமல்படுத்தியிருக்கு, அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் ஜனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராஜஸ்தானினுடைய முதல்வராக இருப்பவர் பஜன்லால் சர்மா. இவர் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல ஆன்டி கன்வர்ஷன் பில் இதை வந்து பாஸ் பண்ணி சட்டமாக கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவருக்கு தவறான புரிதலை கொடுத்தோ அல்லது பலவந்தப்படுத்தியோ மூளை சலவை செய்தோ பணம் கொடுத்தோ அல்லது திருமணம் செய்தோ இதுல எந்த முறையில ஒருவரை மதம் மாற்றினாலும் அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் டிஃபைன் பண்ணுது. ஒருவேளை இந்த குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா அதிகபட்சமா இருபது ஆண்டுகள் வரைக்கும் சம்பந்தப்பட்ட மதமாற்ற கும்பலுக்கு தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ஒருவேளை குழந்தைகள், பெண்கள் இவர்களெல்லாம் இதுல வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா யாரு மதம் மாத்தினாங்களோ அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஃபைன், அபராதம் விதிக்கவும் இந்த சட்டம் வந்து வழிவகை செய்துள்ளது. இந்த ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க இல்லையா, அந்த அபராதம் அந்த மதமாற்று கும்பலிடமிருந்து வசூலிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த பணம் வந்து பிரித்து வழங்கப்படும். எந்த கட்டிடத்துல மாஸ் கன்வர்ஷன் நடைபெறுதோ அது நிரூபிக்கப்பட்டா அந்த ப்ராப்பர்ட்டிஸும் இடித்து தரைமட்டமாக்க இந்த சட்டம் வந்து அனுமதி அளிக்கிறது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் இவர்களை வந்து கும்பலா மதம் மாற்றுவது நிரூபிக்கப்பட்டா அதிகபட்சமா சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கவும் இந்த சட்டம் வந்து வழிவகை செய்கிறது. மேலும் திருமணத்தின் மூலமா ஒருவர் இன்னொருவரை மதம் மாற்றுகிறார் அப்படின்றது நிரூபணம் ஆச்சுன்னா உடனடியாக அந்த திருமணத்தை ரத்து செய்ய நீதிமன்றத்திற்கு இந்த சட்டம் வந்து அதிகாரம் வழங்குகிறது. அதே போல இந்த குற்றச்சாட்டுகள்ல கைது செய்யப்படுபவர்களுக்கு பெயில் அப்படின்றது வழங்கப்படாது. இது வந்து ஒரு நான் பெயிலபிள் செக்ஷனாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சட்டம் கேட்பதற்கு கடுமையாக இருந்தாலும் ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்களில் இந்த சட்டம் வந்து ரொம்பவுமே அவசியமானது அப்படின்னு கருதப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னால், கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாகவே ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் இந்த பெல்ட்டிலெல்லாம் இல்லீகல் கன்வர்ஷன் அப்படின்றது வேகம் எடுத்து வரதா சொல்கிறாங்க. குறிப்பாக கிராமங்களில் இதற்காகவே வந்து புதுசு புதுசாக மதமாற்று கூடங்கள் அமைக்கப்பட்டு கிராம கிராமமாக மதமாற்று முயற்சிகள்லையும் சில தேச விரோத சக்திகள் ஈடுபடுறதா தகவல் கிடைச்சிருக்கு.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராஜஸ்தான்ல முதலமைச்சராக வசுந்தரா ராஜே அவர்கள் இருந்தார். அப்போது இந்த மதமாற்று குற்றச்சாட்டுகள் அப்படின்றது பூதாகரமாக எழுந்துச்சு. உடனடியாக அதை கட்டுப்படுத்துவதற்காக அவர் வந்து ஒரு மதமாற்று தடை சட்டத்தை வந்து கொண்டு வர முயற்சித்தார். ஆனால் அப்போது மத்தியில் இருந்த காங்கிரஸ் இந்த சட்டத்தை செயல்படுத்த விடாதபடி முட்டுக்கட்டை போட்டாங்க. தொடர்ந்து அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரும்பவும் முயற்சி செஞ்சார். அப்பையும் காங்கிரஸ் வந்து அந்த சட்டம் செயல்படுத்த முடியாதபடிக்கு அதுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் தற்போது ராஜஸ்தான்ல மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தது. அமைந்த உடனே தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக ராஜஸ்தானின் பாஜக அரசு இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த சட்டத்தின் மூலமா ராஜஸ்தானினுடைய இந்த சமூக நல்லிணக்கம் அப்படின்றது பாதுகாக்கப்படும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.